DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் முருகப்பெருமானோட பல அனுபவங்களை, நிகழ்வுகளை நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது விராலிமலை திருத்தலம். இந்த விராலிமலை திருத்தலம் நீங்கள் அவசியம் தரிசனம் பண்ணணும். முருகனது அடியார்கள் மட்டுமல்ல, அனைத்து பக்தர்களும் இந்த திருத்தலத்தை தரிசனம் பண்ணணும். இந்த திருத்தலத்தினுடைய சக்தி, அதனோட வைப்ரேஷன் அப்படிங்கிறது அளவிடற்கரியது. இருநூத்தி ஏழு படிகள் இங்கே படியேறியும் போகலாம், வாகனங்கள்லையும் போகலாம். அருணகிரிநாதர் ஆழ்ந்து அனுபவித்த திருத்தலம் இந்த திருத்தலம் விராலிமலை. முருகப்பெருமானே கூப்பிடுறான், வாப்பா அப்படின்னு கூப்பிடுறான். இந்த திருத்தலத்தினுடைய சிறப்புகளில் சுருட்டு நிவேதனத்தை பற்றி நம்ம பார்த்தோம். இந்த முருகனுக்கு சுருட்டு நிவேதனம். ஏதான ஒரு கடவுள் வேண்டாத ஒரு பொருளை ஏற்றுக்கொள்வாரா? இப்போ நமக்கு சில பொருள் பிடிக்கும், சில பொருள் பிடிக்காது. நம்ம பிடிக்காத பொருள் ஒன்று நம்மக்கிட்ட வருதுன்னா அது எனக்கு வேண்டாம் அப்படிம்போம், ஏற்றுக்கொள்ள மாட்டோம். முருகன் சுருட்டு பிடிச்சி பிடிப்பாரா? அந்த பழக்கம் இருக்கா? ஆனால் அந்த சுருட்டை தங்கிட்ட வச்சுக்கிறார். இதற்கு என்ன காரணம், என்ன விளக்கம் சொல்லப்படுகிறது அப்படின்னா, அதாவது உதவி செய்கின்ற மனப்பான்மை ஒருவருக்கு இருக்கின்ற போது அந்த உதவியை பிறர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இவ்வளவுதான் லாஜிக். உதவி செய்கிற மனப்பான்மை யாருக்கு இருந்தது? கருப்பு முத்து. இந்த கோவிலில் திருப்பணி பண்ற அன்பர், பக்கத்து ஊர்க்காரர் கருப்பு முத்துக்கு அந்த குளிர்ல தான் சுருட்டு பிடிப்பது மட்டுமல்லாமல் பக்கத்தில் இருக்கிற ஒருவருக்கும் சுருட்டு கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணம் வந்திருக்கு. சுருட்டுங்கிறது ஒரு பொருள், அவ்வளோதான். உடனே ஏன் சுருட்டை மட்டும் கொடுப்பாரா, வேற எது அப்படின்னு நினைக்கக்கூடாது. அவருக்கு அந்த எண்ணம் இருந்தது பார்த்தீங்களா? அந்த எண்ணத்தை தான் முருகப்பெருமான் இந்த இடத்துல போற்றுகிறான். அந்த எண்ணத்தின் ஒரு பிரதிபலிப்பாகத்தான் அந்த சுருட்டை தன்னிடம் முருகப்பெருமான் தக்க வைத்து கொண்டான். இப்போ நம்மெல்லாம் யோசிக்கிற மாதிரி அந்த காலத்தில் புதுக்கோட்டை ராஜா யோசிச்சாராம். புதுக்கோட்டைங்கிறது ஒரு சமஸ்தானம். அந்த சமஸ்தானத்தினுடைய ராஜா அரசர், என்னடா சுருட்டு நிவேதனம் ரொம்ப தப்பாச்சே, பல காலமாக இங்கே தொடர்ந்து வருகிறதே, அந்த சுருட்டு நிவேதனத்தை நம்ம நிறுத்திடலாம். ஏன்னா ஒரு மாதிரி கேட்பேன், என்ன முருகனுக்கு சுருட்டா அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க இல்லையா? நிறுத்திடலான்னு இவர் நினச்சி என்ன பண்ணாராம், அந்த சுருட்டு நிவேதனத்தை வேண்டாம், இனிமேல் பண்ணாதீங்கன்னு கோவிலுக்கு ஒரு உத்தரவு போட்டுவிட்டார்.
இந்த கோவிலில் இருந்த அர்ச்சகர்கள் அந்த சுருட்டு நிவேதனத்தை விட்டுட்டாங்க. அன்னைக்கு விட்டுட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி முருகப்பெருமான், விராலிமலை முருகப்பெருமான் இந்த புதுக்கோட்டை ராஜாவோட கனவுல போயிட்டு, அப்பா நீ சுருட்டுங்கிறதுனால எடுத்துட்ட, மற்றவர்களுக்கு உதவி செய்கிற அந்த எண்ணத்தை போற்றுவதற்காகத்தான் நான் இந்த நிவேதனத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், சுருட்டுன்னு பார்க்காத அப்படின்னு அவர் சொல்லி, அதன் பிறகு அடுத்த நாளில் இருந்து இந்த சுருட்டு நிவேதனமானது மீண்டும் அதே ஆலயத்தில் தொடர ஆரம்பித்ததாம். இப்போ கண்ணப்ப நாயனார் இதே கதை தானே. கண்ணப்ப நாயனார் வைத்த மாமிசத்தை ஈஸ்வரன் ஏற்றுக்கொண்டார். கண்ணப்ப நாயனார் தன்னோட வாயில கொண்டு வந்த ஜலத்தை அவர் துப்புகிற போது அபிஷேகமாக இறைவன் ஏற்றுக்கொண்டார். அவர் தனது குடுமியில சூடிக்கொண்டு வந்த மலர்களை அந்த இறைவனுக்கு அர்ப்பணித்த போது, என்னடா இவன் தலையில ஏற்கனவே வச்சதை நமக்கு வைக்கிறானே அப்படின்னு நினைக்காம அதை ஏற்றுக்கொண்டார். அப்படின்னா என்ன? கண்ணப்ப நாயனாரிடம் இருந்த அன்பு. அதே போல கருப்பமுத்துவிடம் இருந்த அன்பின் காரணமாகத்தான் முருகப்பெருமான் இதை அப்படியே ஏற்றுக்கொண்டாராம். இந்த திருத்தலத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமான ஒரு விக்கிரகம், உற்சவர் விக்கிரகம் காணப்படும். இவ் இந்த உற்சவர் யாரோட உற்சவர் சொன்னால் உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். என்னடா அவரோட உற்சவர் எதுக்கு இந்த கோவில்ல அப்படின்னு நம்மெல்லாம் யோசிப்போம். என்ன உற்சவர் தெரியுமா? நாரத மகரிஷி. நாரத மகரிஷி பெருமாளை வணங்குறவர், நாராயண நாராயண அப்படின்னு சொல்லக்கூடியவர். ஒரு தம்பூரா வச்சிருப்பார். அவருக்கும் இந்த முருகன் கோவிலுக்கும் என்ன சம்பந்தம்? எதற்காக அவருடைய திருவடிவம் இந்த ஆலயத்திலே உற்சவராக காணப்படுகிறது? இப்ப சந்தேகம் வருதா இல்லையா? அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நாரத மகரிஷியோட அப்பா பிரம்மதேவன். பிரம்மதேவனுக்கு ஆரம்பத்தில் அஞ்சு தலை இருந்தது, ஐந்து தலை. சிவபெருமான் ஒரு முறை என்ன பண்றார், அந்த ஆணவத்தின் காரணமாக அவருடைய ஒரு தலையை கொய்கிறார், ஒரு தலையை எடுத்துடுறார். அதன் பிறகு பிரம்மதேவன் நான்முகன் ஆனான், சதுர்முகன் ஆனான். பிரம்மனுக்கு நாலு தலை தான். அதன் பிறகு இப்ப நம்ம அப்பாவுக்கு யாரான ஒருத்தர் ஒரு தீங்கு இழைக்கிறார் அப்படின்னா நம்ம சும்மா இருப்போமா? நம்ம நேராக போவோம், கோபத்தோடு போவோம். எதுக்குடா எங்கள் அப்பாவை பற்றி இன்னைக்கு அப்படி பேசின நீ, எதுக்கு எங்கள் அப்பாவை பற்றி தகாத வார்த்தைகள் சொல்கிற அப்படின்னு நம்ம சண்டைக்கு போவோம் இல்லையா? ரத்தம் வேற ஒன்றும் இல்லை, பிளட்டு, அப்பாவோட பிளட்டு. அதுபோல் இந்த ஐந்து முகங்களில் ஒரு முகத்தை சிவபெருமான் கொய்தவுடன் நாரத மகரிஷிக்கு கோபம் வந்துதான்.
நேரா ஈஸ்வரன்கிட்டே போனாராம், சர்வேஸ்வரன்கிட்ட போனாராம். போயிட்டு அவர்கிட்ட சொல்கிறாராம், எதுக்காக எங்கள் அப்பாவோட ஒரு முகத்தை நீங்கள் எடுத்தீங்க, அவர் என்ன தப்பு பண்ணினார் அப்படின்னு ஆர்கியூ பண்ணாராம். இது வந்து சிவ அபச்சாரம் என்று சொல்லப்படும். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே, நக்கீரரில் பார்த்துருக்கோம் இல்லையா? சிவனை எதிர்த்து பேசக்கூடாது, அது சிவ அபச்சாரம். அதனால் நக்கீரரும் அந்த சிவ அபச்சாரத்திற்கு உண்டான தோஷத்தை அனுபவிச்சார். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாரத மகரிஷிக்கும் ஒரு சிவ அபச்சாரம் செய்த காரணத்தினால ஒரு தோஷம் பிடிச்சு கொடுத்தவருக்கு. இந்த தோஷம் போகணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? அவர் முருகப்பெருமான வணங்கணும் என்று சொல்லப்பட்டது. இந்த விராலிமலை வந்து முருகப்பெருமான வணங்கணும் என்று அவருக்கு சொல்லப்பட விராலிமலைக்கு வந்து இந்த முருகப்பெருமான வணங்கினாராம் நாரத மகரிஷி. அந்த சிவ அபச்சாரம் காரணமாக அவரிடம் இருந்த தம்புரா வளைந்து விட்டதாம். இந்த தம்புராங்கிற வாத்தியம் அப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்கும், வாசிச்சுட்டே வருவாங்க. அந்த ஆ அந்த இதுவே தம்புராவே வளைஞ்சு படிச்சான். இங்கே திருத்தலம் வந்து வணங்குகிறார். இங்கே வந்து வணங்கின பிறகு முருகப்பெருமானுடைய அருள் கிடைச்ச பிறகு அந்த தம்புரா வாத்தியம் நேராகி பழைய நிலையை நாரத மகரிஷி அடைந்தாராம். இதை நினைவுபடுத்தும் விதமாகத்தான் இந்த ஆலயத்தில் நாரத மகரிஷிக்கு ஒரு உற்சவர் சிலை இருக்கு. விசேஷ காலங்களில் சுவாமி புறப்பாடு நடக்கிறப்ப இந்த நாரத மகரிஷியோட அந்த உற்சவர் விக்கிரகமும் இங்கேயும் புறப்பாடு நடக்குமா, இங்கேயும் புறப்பாடு போகுமா. அந்த அளவுக்கு சிறப்பு நாரத மகரிஷிக்கு இந்த ஆலயத்தில் உண்டு. ஒரு ஆலயத்தினுடைய தலபுராணத்தன்மை ஏன் தெரிஞ்சிட்டு அந்த ஆலயத்திற்கு போகணும் அப்படின்னா அப்பத்தான் அங்கே இருக்கிற சிறப்புகள் என்னன்னு நமக்கு தெரியும். இன்னைக்கு நம்மளால் யாராலையும் ஒரு கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா அந்த கோவிலுடைய தலபுராணத்தை படித்து அங்கே இருக்கிற சுவாமிகளோட பெருமைகளை எல்லாம் நாம் புரிஞ்சுண்ட பிறகு நம்ம போகிறோமா அப்படின்னா கிடையவே கிடையாது. யாரும் அப்படி போகிறீங்களா? கிடையாது. ரொம்ப சிலர் போகலாம், நம்மளால் போக முடியாது. இன்றைக்கு இருக்கிற கால சூழ்நிலையில் இன்னைக்கு நேர காலம் நமக்கு ஒத்துழைக்கிறதில்லை. ஆனாலும் இதெல்லாம் தெரிஞ்சு நம்ம போனோம் அப்படின்னா அதில் கிடைக்கக்கூடிய சுகம்ங்கிறது வேற. இப்போ சுருட்டு நிவேதனம்ங்கிறது எவ்வளோ ஒரு ஆச்சரியமான தகவல். ஒரு விராலிமர முருகன் கோவிலில் நாரத மகரிஷிக்கு ஒரு உற்சவர் இருக்குங்கிறது எவ்வளவு சிறப்பான தகவல். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தலபுராணம் படிக்கணும், தலபுராணத்தை தெரிஞ்சுக்கணும். இந்த கோவிலில் இன்னொரு விஷயம் இருக்கு. இன்னொரு விஷயம், தவிடு காணிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்போ ஒரு கோவில்னு வச்சுங்களேன், எந்த கோவிலாக இருந்தாலும் அங்கே காணிக்கைங்கிறது ஒன்று உண்டு. அந்த காணிக்கைங்கிறது என்ன? பக்தர்களுடைய பிரதிபலிப்பு, அவர்களுடைய மனதின் வெளிப்பாடு, அவர்களுடைய அன்பின் வெளிப்பாடு. இதுதான் காணிக்கைங்கிறது. ஒரு காணிக்கை கொடுக்கணும் அப்படின்னா நீ இவ்வளவு கொடுக்கணும், இவ்வளவு பழம் சமர்ப்பிக்கணும், இவ்வளவு பூ வாங்கிட்டு போகணும், அது கிடையாது. இத்தனோண்டு ஒரு பூக்கிள்ளல் வாங்கி கொடுத்தாலுமே நமது மனம் உண்மையான அன்போடு கொடுத்தோம் அப்படின்னா அது இறைவனை அடைந்துவிடும். அதைத்தான் உண்மையான பக்தி நம்ம சொல்கிறோம். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா தவிடு காணிக்க. தவிடு எதற்கு பயன்படும்? மாட்டுக்கு போடுவோம். தவிடு வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னா தவிடு மாதிரி இருக்கு அப்படிம்போம். தவிடுனா கழிவு. ஒரு நெல் நம்ம எல்லாம் பண்ணி முடித்த பிறகு மிஷினில் அரைச்ச பிறகு அரிசி தனியாக வரும், தவிடு தனியாக வரும். அந்த தவிடு எதற்கும் பயன்படுத்த முடியாது. அந்த தவிடு வந்து மாடுகளுக்கு தீவனமாக பயன்படுத்தப்படும். ஆனால் பாருங்க, இந்த ஆலயத்தில் இந்த முருகப்பெருமானுக்கு தவிடு காணிக்கை ரொம்ப விசேஷம். ஏன் தவிடு கொடுக்குறாங்க தெரியுமா? இப்போ ஒருத்தவங்களுக்கு ஒரு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு கல்யாணம் ஆகணும் அப்படின்னாலே கடவுளுடைய அருள் வேணும். கல்யாணம் ஆன பிறகு ஒரு குழந்தை பிறக்கணும், ஒரு புத்திர பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னா அதற்கும் கடவுளுடைய அனுகிரகம் வேணும். இறைவனுடைய அருள் இல்லாமல் எந்த ஒரு காரியமும் நிகழாது. ஒரு குண்டூசியை ஒரு இடத்துலேருந்து எடுத்து இன்னொரு இடத்துல வைக்கிறோம் அப்படின்னா ஏதோ கடவுள் நமக்கு சொல்கிறார், இதை எடுத்து அங்கே வெயின்னு சொல்கிறார். அதனால தான் நம்ம எடுத்து வைக்கிறோம். அதனால தான் எடுத்து வைக்கிறோம். ஒரு குழந்தை பிறக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அந்த குழந்தை பிறக்காம இருக்கக்கூடியவர்கள், புத்திர பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த விராலிமலை திருத்தலத்திற்கு வந்து முருகப்பெருமான பிரார்த்தனை பண்ணுவாங்க. என்ன வேண்டுவாங்க? முருகா, எங்களுக்கு பல காலமாக குழந்தை இல்லை, புத்திர பேரு இல்லை, என்னுடைய விதியின் காரணமாகவா கர்மாவின் காரணமாகவா இப்படி அமைஞ்சிருக்குன்னு தெரியல, ஆனாலும் நீ இதெல்லாம் அனுசரணை பண்ணி எனக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு நீ உதவி பண்ணணும், உன்னோட அனுகிரகம் வேணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுவாங்களாம். ஒரு குழந்தை பிறந்துடும். ஒரு குழந்தை பிறந்த பிறகு இந்த குழந்தை யாரால பிறந்தது? முருகப்பெருமானோட அருளால பிறந்தது. முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனை பண்ணி பிறந்தது அப்படின்னா அந்த முருகப்பெருமானுக்கு ஒரு நன்றியை சொல்லணும் இல்லையா? நம்மால முடியாத ஒரு காரியத்தை யாரிடமாவது போய் நம்ம முடிக்க சொல்றோம். ஒரு நண்பர்கள் கிட்டையோ உறவினர்கள் கிட்டையோ ஒரு அன்பற்ற போய் இந்த காரியத்தை எனக்கு முடிச்சு கொடுப்பா, என்னால் முடிக்க முடியல அப்படின்னு நம்ம போய் ஒரு உதவிக்காக நிற்கிறோம். அந்த காரியத்தை அவங்க முடிச்சு கொடுக்குறாங்க.
முடிச்சு கொடுத்தோன்னா அப்படியே நம்ம விட்டுடுவோமா? அவங்களுக்கு போய் ஒரு நாள் நன்றி சொல்லுவோம். சார், அந்த காரியத்தை நீங்கள் முடிச்சு கொடுத்தீங்க, இந்தாங்க ஒரு ஸ்வீட் பாக்கெட், இந்தாங்க ஏதோ ஒரு கிஃப்ட் நம்ம கொடுப்போம். அது அன்பின் வெளிப்பாடு. ஒரு சாதாரணமான விஷயத்துக்கு அப்படி இருக்கிற போது ஒரு குழந்தை பிறக்கிறது விராலிமலை முருகப்பெருமானின் அருளால் பிறக்கிறதுன்னா அந்த முருகப்பெருமானுக்கு காணிக்கை கொடுக்கணும் இல்லையா? என்ன காணிக்கை? அதுதான் தவிடு காணிக்கை. இந்த தவிட்டை என்ன பண்ணுவாங்க, அந்த பிறந்த குழந்தை இருக்கு பார்த்தீங்களா, அந்த குழந்தையினுடைய மாமா அல்லது மற்ற உறவினர்கள் யார் இருக்காங்களோ அந்த உறவினர்கள் குடும்ப சமேதராக அந்த குழந்தையையும் கூட்டிட்டு போயிட்டு இந்த குழந்தையை முருகனுக்கு சமர்ப்பிப்பார்களாம். இந்த கோவில் அப்படியே கொடுப்பாங்க. ஏன்னா முருகனோட குழந்தை, முருகனோட அருளோட பிறந்த குழந்தை. அந்த குழந்தைய திரும்ப நம்ம வாங்கிக்கணும் அப்படின்னா அதற்கு நாம் கொடுக்கிற காணிக்கை தான் இந்த தவிடு. இந்த தவிட்ட காணிக்கையாக கொடுத்து முருகனிடமிருந்து அந்த குழந்தையை முருகனுடைய குழந்தையாக பாவித்து நாம் பெறுகின்ற வழிபாடு இந்த ஆலயத்தில் பல வருஷமா இருக்கு. இதில் ஒன்னே ஒன்று நம்ம புரிஞ்சுக்கணும், எதற்கும் உபயோகப்படாத ஒரு பொருளை கூட கடவுளுக்கு அன்போடு நாம் சமர்ப்பித்தால் கடவுள் நமக்கு நிறைய கொடுப்பார். முடி காணிக்கை செலுத்துகிறோம், ஒரு நேர்த்தி கடன் சொல்கிறோம், இந்த முடியினால என்ன பலன்? முடி காணிக்கை கொடுக்கிறோம். அதுபோல இந்த இடத்துல தவிட்டு காணிக்கை கொடுத்து அந்த குழந்தையை மீண்டும் பெறுகிற ஒரு நடைமுறை விராலிமலை ஆலயத்தில் காணப்படுகிறது. நாளைய எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.